வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, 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 தாமரை.
தாருங்கள் தாருங்கள்.
முதல்ல கடந்த முப்பது ஆண்டு காலமா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மக்கள் தொடர்ந்து வாக்களிச்சாங்க. ஆனா முப்பது ஆண்டு காலத்துல எந்த விதமான ஒரு வளர்ச்சியும் மத்திய அரசாங்கத்தால இந்த தொகுதியில செய்யப்படல. தஞ்சாவூர் என்பது திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி என்ற தோற்றம் வெளியில இருந்தது. ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய அரசியல் மாற்றம் தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதியில உருவாகி கொண்டிருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளருக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு இளைஞர்கள் மத்தியில, பெண்கள் மத்தியில, மாணவர்கள் மத்தியில, எல்லார் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய ஆதரவு ஏற்பட்டிருக்கு. ஆனா நிச்சயமா இந்த முறை நாங்கள் வெற்றி பெறுகின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, முன்னேற்றத்தை இந்த தொகுதியில ஏற்படுத்துவோம்.
உங்கள் வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் தாமரை சின்னத்திலே தாருங்கள்.
பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கிய பாரத பிரதமரின் வெற்றி சின்னமாம் தாமரை வாக்குகள் கேட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் அண்ணா karuppu muruganantham அவர்கள் உங்களிடம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வாக்குகளை எல்லாம் தாமரைக்கு அள்ளி தாருங்கள். தஞ்சை பாராளுமன்ற தொகுதியை தமிழகத்தின் பெருமை தொகுதியாக மாற்றி காட்டுகிறேன். உங்களுக்காக பாராளுமன்றத்திலே குரல் கொடுக்க காத்திருக்கிறேன். மக்களை இடங்கள் வாக்குகளை தாமரைக்கு தாருங்கள் என்று கேட்டு இது உங்கள் பகுதியிலே இருக்கிற தொகுதி வரை வந்து கொண்டிருக்கிறார்.
தஞ்சைக்கு பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து தஞ்சையை ஸ்மார்ட் சிட்டி ஆக்கிய
தஞ்சை தொகுதியில் டெல்டாவின் இளவரசர் இது உங்கள் பகுதியிலே வந்து கொண்டிருக்கிறார்.
தஞ்சையை
இல்லங்களை தேடி உங்கள் உள்ளங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
உங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, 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 தாமரை.
தாருங்கள் தாருங்கள். வாக்குகள் கேட்டு தான் வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் தாமரை சின்னத்திலே தாருங்கள். நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரே சின்னம்.
ஆனா இப்ப வெற்றி வேட்பாளராக வந்து நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. இந்த பகுதியில வந்து மக்கள் மக்களை நேரடியாக சந்திக்கிறீங்க. எந்த அளவுக்கு நான் வரவேற்பு இருக்கு?
இதற்கு முன்பு தஞ்சாவூர் என்பது திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி என்ற தோற்றம் வெளியில் இருந்தது. ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு கடந்த பத்தாண்டுகளில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய செயல்பாடுகளை பார்த்து அவர் கொடுத்திருக்கக்கூடிய திட்டங்களை பெற்றிருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கு முழுவதுமாக மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வர வேண்டும் என்ற நோக்கத்தினால் ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய அரசியல் மாற்றம் தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதியில் உருவாகி கொண்டிருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளருக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளருக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு இளைஞர்கள் மத்தியில், பெண்கள் மத்தியில், மாணவர்கள் மத்தியில், எல்லார் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய ஆதரவு ஏற்பட்டிருக்கு. நிச்சயமாக இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கு.
உங்களுடைய சொந்த தொகுதியில என்னென்ன மாற்றங்கள்லாம் கொண்டு வரலாம் நீங்க?
முதல்ல கடந்த முப்பது ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மக்கள் தொடர்ந்து வாக்களிச்சாங்க. ஆனால் முப்பது ஆண்டு காலத்தில் எந்த விதமான ஒரு வளர்ச்சியும் மத்திய அரசாங்கத்தால் இந்த தொகுதியில் செய்யப்படலை. பெரிய அளவுக்கான வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வரப்படலை. ஏதோ பாராளுமன்ற உறுப்பினருக்கான நிதியை வாங்கி திட்டங்களை செயல்படுத்துனதோட சரி, மற்றபடி பாராளுமன்றத்துக்கு போகிறதில்ல. பாராளுமன்றத்தில் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுறதில்ல, மக்களுக்கான தேவைகளை பற்றி பேசுறதில்ல. இந்த பகுதியில் தஞ்சாவூர் பகுதியில் ஒரு பெரிய தொழிற்சாலைகளை கொண்டு வரணும், வேலைவாய்ப்பு உருவாக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசுறதில்ல, முயற்சி எடுக்கிறதில்ல, இப்படியே இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் நிச்சயமாக இந்த முறை நாங்கள் வெற்றி பெறுகின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, முன்னேற்றத்தை இந்த தொகுதியில் ஏற்படுத்துவோம். ஒரு பல ஆயிரக்கணக்கான பேர் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய, ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய கோயம்புத்தூர், சென்னை, திருப்பூர், அதே மாதிரி பெண்கள் கூட வெளியில் போய் நிறைய இடங்களில் வேலை பார்க்குறாங்க. அந்த மாதிரியான நிலையை மாற்றக்கூடிய வேலையில் இங்கே ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலையை மத்திய அரசாங்கத்தின் மூலமாக கொண்டு வருவதற்கான முயற்சி எடுக்கணும். அதேமாதிரி நிறைய ரயில்வே திட்டங்கள் செயல்படுத்தப்பட வேண்டியிருக்கு. அதேமாதிரி நம்முடைய தஞ்சாவூர் விமான நிலையம் விரிவாக்கம் செய்யப்பட வேண்டியிருக்கு. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் முன்னெடுத்துட்டு போய் மத்திய அமைச்சர்கள்ட்ட பேசி கண்டிப்பாக ஐந்து ஆண்டுகளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த தொகுதியில் நான் ஏற்படுத்துவேன்.
நன்றி.